தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தமிழக வெற்றி கழகம் ஐயா தற்குறிகளின் தலைவன் விஜய் அவர்கள் மீண்டும் பரப்புரைக்கு வர்றாருன்னு சொன்னோடனையும் ஆள் ஆளுக்கு அல்லைய பிடிக்குது. ஐயோ எங்க ஊரா எந்த ஊருன்னு தெரியலேன்னு பார்த்தா கடைசியில் சேலம்ட்டாங்க. சேலத்தில் உள்ள பூரா இப்போ பரபரன்னு இருக்கான், என்ன நடக்க போகுதோ அப்படின்னு. ஏன்னா இன்னும் இவங்க வந்து மாறினதாகவோ திருந்தினதாகவோ தெரியல. எஸ்ஐஆரை எதிர்த்து ஒரு ஆர்ப்பாட்டம்னு அங்கே போய் குத்தாட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த இந்த லட்சணத்துல நடந்து முடிந்த ஒரு இன்னும் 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 ஒரு சொற்ப நாட்கள் தான் ஆயிருக்கு. அதுக்குள்ள மீண்டும் அந்த பரப்புரைக்கு அனுமதி அப்படின்னு கேட்கறது உண்மையாகவே ஒவ்வொருத்தரும் எந்த ஊர்ல அப்படின்னு தான் கேட்க வேண்டியது இருந்துச்சு. நல்ல வேளை எல்லா பேரும் தப்பிச்சிட்டான். கடைசியில சேலத்துக்காரன் தான் மாட்டிக்கிட்டான். பார்ப்போம் இந்த சேலத்துல என்ன நடக்க போகுதுன்னு. ஆனா அதற்கு முன்னதாக இவங்க கேட்ட டிசம்பர் நான்காம் தேதிக்கு அனுமதி தர மறுத்திருக்கிறது தமிழ்நாடு காவல்துறை. என்ன காரணம் சொல்றாங்க அப்படின்னா, மூன்றாம் தேதி கார்த்திகை தீப நாள், ஆறாம் தேதி பாபர் மசூதி இடிப்பு நாள் வருது. இந்த ரெண்டுக்கும் இடையிலான இந்த நான்காம் தேதியை தர முடியாது அப்படின்னு சொல்லி இவங்க பதிலுக்கு ஒன்ன சொல்லியிருக்கிறாங்க. இனி அதை அடுத்து என்ன நடக்க போகுது, அனுமதி தரலைனாலும் மீறி நடத்த போறாங்களா இல்ல வேற ஒரு தேதிக்கு மாற்றம் செய்ய போறாங்களான்னு தெரியல. எது எப்படியோ எந்த ஊருக்கு போறாங்களோ அந்த ஊருக்காரையும் தப்பிச்சுக்கோ, வேற ஒன்றும் அதுல ஒன்றும் சொல்றதுக்கு எதுவுமே இல்லை. இது ஒரு பக்கம் இந்த கூத்தும் கொடுமையும் நடந்துகிட்டு இருக்கிறப்ப இங்கிட்டு எஸ்ஐஆர் குறித்து பல்வேறு சங்கடங்கள். எல்லா மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலும் நடந்த அந்த தேர்தல் ஆணைய கூட்டத்தில் எல்லா மாவட்ட ஆட்சியரும் சொன்னது, உங்க வீடு தேடி வருவாங்க, அதுவும் மூணு தடவை வருவாங்க. முதல் தடவை வருவாங்க, இல்லை அப்படின்னா அடுத்த தடவை வருவாங்க, அப்படி இல்லைனாலும் அடுத்த தடவை வருவாங்க நாங்க. ஆனா அப்படிலாம் எதுவுமே தெரியலங்க. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, நீங்க எங்க ஓட்டு போட்டீங்களோ அந்த அந்த வாக்குச்சாவடியில போய் நீங்களே அந்த படிவத்தை வாங்கிக்கோங்க. அப்ப இதை பொது அறிவிப்பா போட்ட வேண்டியதானே, நீ வீட்டுக்கு வரமாட்டோம், நீங்க தான் போய் வாக்குச்சாவடியில போய் இதை வாங்கிக்கணும், அந்த படிவத்தை வாங்கிக்கணும்னு சொன்னா பிரச்சனை இல்லை. அது பொது அறிவிப்பா வரல. எல்லாரும் குத்த வச்சு வீட்டில் உட்காந்துருக்கான், மூணு தடவை வருவாங்கல்ல அப்புறம் என்னன்னு உட்காந்துருக்கான். ஆனா அப்படி வர்றதில்லை, போறதில்லை. இன்னும் சொல்லணுமா, அந்த பிஎல்ஓவா போட்டிருக்கக்கூடியவங்களுக்கு இன்னும் அந்த தெளிவே இல்லை. இப்படி இப்படி ஒரு பிரச்சனை இருந்துச்சுன்னா அந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு என்ன தெரியல, நீங்க போங்க அப்புறமா நாங்கள் உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவோங்கிறாங்க. இதெல்லாம் நடக்கிற காரியமா அப்படின்னு யோசித்து பார்த்தோம்னா உண்மையாகவே நடக்காத காரியம். ரொம்ப எளிமையா செய்யக்கூடிய விஷயம். ஏற்கனவே அவங்களுக்கு எங்க வாக்கு இருக்கோ அங்கதான் இருக்க போகுது. மாறுதலாகி போயிருந்தா அவங்க விண்ணப்பிச்சு அதை வாங்கிக்க போறாங்க. இறந்தவங்களை அதுல இருந்து எடுக்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. இறப்பு சான்றிதழ் யார் தரா? அரசு தானே தர்றீங்க. அதான் ஆதாரில் கொண்டு போய் எல்லா பேர்த்தையும் இணைச்சிட்டீங்கல்ல, வங்கியே இணைச்சிட்டீங்க, இதுல பேன் கார்டுல இணைச்சிட்டீங்க, எல்லாத்துலயும் இணைச்சிட்டீங்க, சுடுகாட்டுல கூட இணைச்சிட்டீங்க. அப்படி இருக்கிறப்ப ஒரு இறப்பு சான்றிதழ் கொடுத்தாச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா அது போயிட வேண்டியதானே. அவர் வாக்காளர் பட்டியல இருந்து அவர் நீ அவர் பெயர் நீக்கம் செய்யற மாதிரி போயிட வேண்டியதானே.
இவ்வளவு பிரச்சனைகள் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருந்தாலும் இன்னைக்கு நம்ம பேச வேண்டிய முக்கியமான செய்தி என்ன அப்படின்னா, தொடர்ச்சியாக பள்ளிகளில் மிகப்பெரிய பாலியல் சீண்டல்கள் நடந்துகிட்டு இருக்கு. யாருனால? கூட படிக்கிற பையங்கனாலயா? மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் இடையில பாலியல் வன்கொடுமை நடக்குதா? அப்படி ஒன்றும் பெருசா கேள்விப்பட்ட மாதிரி இல்லை. ஏதோ ராமேஸ்வரத்துல ஒருத்தன் வந்து ஒருதலை காதலா பண்ணிட்டு இருந்திருக்கிறான். அவன் காதலின் அழுத்தம், அவனுடைய கஞ்சா போதை அந்த பிள்ளைய போய் கொல்ற அளவுக்கு போயிருக்குன்னு ஒரு பக்கம். பள்ளி மாணவி, பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவிக்கு நேர்ந்த கதி. அவள் செய்த பாவம் என்ன? காதலை மறுத்திருக்கிறா. அவளுக்கு பிடிச்சாதானே காதலிப்பா. அந்த அறிவு கூட அந்த முட்டாப்பைய முனிராஜுக்கு இல்ல. சம்பந்தப்பட்டவள் காதலிக்கிறனா போயிடணும்லடா. இதே மாதிரி நீ விரும்பாத ஒரு பெண் உன்னை காதலிக்கிறேன்னு சொன்னா நீ ஏத்துக்குவியா? அப்ப அப்படித்தானே அந்த பெண்ணும் விரும்பலைன்னா போயிட வேண்டியதானே. இல்லை என்றால் விரும்புவதற்கு என்ன செய்யணுமோ அதைத்தானே நீ செஞ்சிருக்கணும். அப்படின்னா அதை செய்யாம ஒருதலை காதல்ல பித்து பிடிச்சு போய் பைத்தியமாகி போய் நெஞ்சில எல்லாம் அவ பேரை பச்சை குத்தி பைத்தியத்தினுடைய உச்சத்துக்கே போய் கஞ்சா போதையில கழுத்துல கத்திய வச்சு குத்தி கொன்னே விட்ட ஆளை. எனக்கு கிடைக்காதது யாருக்கும் கிடைக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன். இது ஒரு பக்கம். ஆனால் பள்ளிகள்ல உள்ளுக்குள்ள நடக்கிறது, பள்ளிக்கூடத்திற்கு உள்ள நடக்குது பாருங்க, அந்த கொடுமை என்ன தெரியுமா? மாணவனும் மாணவிக்கும் இடையில வந்து பாலியல் சீண்டல்கள் இல்லை, மாறாக வாத்தியார்கள் மாணவிகளை சீண்டல். இந்த கொடுமை காலங்காலமா நடந்துகிட்டு இருக்கு. ஏன் தொடர்ச்சியாகவே நடந்து கொண்டு இருக்குது? சரியான தண்டனை இல்லை. கொஞ்ச நாளைக்கு அந்த அந்த விஷயத்தை பத்தி பேசுறோம், அப்புறம் மறந்துடுறோம். அவனுக்கு என்ன தண்டனை கொடுத்தாங்க, அவனை என்ன பண்ணாங்க, யாரும் நமக்கு அது அதற்கான நேரமும் இல்லை, அதற்கான ஊடகங்களும் இங்க அதை பத்தி பேசுறது இல்லை. இன்னைக்கு ஒரு செய்தி நடக்குதா, மூணு நாளைக்கு பரபரப்பா மிஞ்சி போனா அந்த ஆசிரியரை அந்த வாத்தியாரை கைது பண்ணி கொண்டு போய் உள்ள வைக்கிற வரைக்கும் அதை பேசுறாங்க. அதற்கு பிறகு என்ன நடக்குதுன்னு என்னைக்காவது யாராவது அந்த பின்னோட்டத்துல போயிருக்கிறாங்களா? கிடையவே கிடையாது. இந்த தைரியம் தான் அவங்களுக்கு. அதுக்கப்புறம் யாராவது ஒரு அரசியல்வாதியை பார்க்க வேண்டியது, அமைச்சரை பார்க்க வேண்டியது, பெரிய ஆளுகளை பிடிச்சி அதை ஒண்ணுமில்லாமாக்கிட்டு திரும்ப அதே பள்ளிக்கூடத்துல வாத்தியாரா போயிட வேண்டியது. இந்த நிலை நீடிக்கிறனாலதான் தொடர்ச்சியாக பள்ளிக்கூடங்கள்ல இந்த மாதிரி நடந்துகிட்டே இருக்கு. இப்ப சமீபங்கள்ல நடந்தது தஞ்சாவூர், புதுக்கோட்டை, கிருஷ்ணகிரி, நீலகிரி, இப்படி வரிசையா எடுத்துக்கிட்டே இருக்கலாம். இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னால மதுரை தியாகராஜா பள்ளின்னு சொல்லி அரசு உதவி பெறும் பள்ளி வசந்த நகர்ல மதுரையில, அங்க ஜெயராமன் ஒரு வாத்தியார். அந்த வாத்தியாரு தொடர்ச்சியாக பிள்ளைகளை பாலியல் துன்புறுத்தம் பண்ணிக்கிட்டே இருந்திருக்கிறான். அப்ப இந்த பிள்ளைகள் போய் யார்கிட்ட போய் சொல்லும்? இப்ப ஒரு பையன் வந்து பாலியல் சீண்டல் பண்றான் அப்படின்னா அந்த பையன் போய் என்ன செய்வான்? ஒரு பொண்ணு செய்யறா, ஒரு மாணவன் ஒரு மாணவியை செஞ்சிருந்தா அந்த மாணவி போய் ஆசிரியர்கிட்ட சொல்லுவா, வாத்தியார்கிட்ட சொல்லுவா. ஆனால் அந்த வாத்தியாரே பாலியல் சீண்டல் செய்யறாருன்னா என்ன செய்வாங்க? தலைமை ஆசிரியர்கிட்ட போய் சொல்றாங்க. அப்படித்தான் பொற்செல்விங்கிற அந்த தலைமை ஆசிரியர்கிட்ட போய் சொல்றாங்க.
அதுக்கப்புறம் கிருஷ்ணவேணிங்கிற உதவி தலைமை ஆசிரியர்கிட்ட இந்த செய்தி போகுது. ஆனால் ரெண்டு பேரும் கண்டுக்கலைங்கிறாங்க. கண்டுக்கல அப்படிங்கிறது ரெண்டு விதத்துல இருக்கலாம். ஒண்ணு, அந்த வாத்தியாருக்கு இவங்க ஏதோ விதத்துல பயந்துருக்கணும், இல்லைன்னா அந்த வாத்தியாரை காப்பாற்றணும், இல்லைன்னா ஸ்கூல் பேரு கெட்டு போயிருமே நினைச்சிருக்கணும். இந்த மூணை தவிர வேற இருக்க வாய்ப்பு இல்லை. எது எப்படியா இருந்தாலும் வேற ஒரு ஒரு களவாண்டுட்டாரு, ஒரு ஒரு மாணவியை வந்து மிரட்டி பணம் வாங்கிட்டாரு, ஒரு மாணவனை மிரட்டி பணம் வாங்கிட்டாருன்னா பரவாயில்ல. மாணவிகளை வாத்தியாரே வந்து பாலியல் சீண்டல் பண்றான்னா சம்பந்தப்பட்ட ரெண்டு பேருமே, தலைமை ஆசிரியர், உதவி தலைமை ஆசிரியர், ரெண்டு பேருமே பெண்ணு. அவர் ஒரு ஆணா இருந்தா கூட ஏதோ ஆணாதிக்கம் சொல்லிடலாம், இல்லைன்னா அவரும் கூட இந்த பாலியல் சீண்டலுக்கு உட்படலாம் சொல்லியிருக்கலாம். ஆனால் இந்த பொற்செல்வி கிருஷ்ணவேணி ரெண்டு பேருமே பெண்ணு. ஆனால் ஒரு பெண்ணே தன் மாணவிக்கு நடந்த கொடுமைக்கு எதிராக அந்த ஆசிரியரை கண்டிக்காம ஊத்தி மூடி இருக்கிறாங்க. இப்ப அதுக்கப்புறம் அந்த விஷயம் எங்க போகுதுன்னா, சைல்டு ஹெல்ப்லைனுக்கு அந்த பிள்ளைங்க அடிக்கிறாங்க. எப்படி பாருங்க, சம்பந்தப்பட்ட காவல்துறை இருக்குது, சம்பந்தப்பட்ட இடத்துல ஆஸ் தலைமை ஆசிரியர், உதவி தலைமை ஆசிரியர் இருக்கிறாங்க, இதுக்கு மேல அந்த பள்ளியினுடைய நிர்வாகம் இருக்குது. இதையெல்லாம் தாண்டி சைல்டு ஹெல்ப்லைன்ல தான் போய் தன்னுடைய இந்த குறைய சொல்லணும்னு இன்றைக்கு மாணவிகள் போய் நிற்கக்கூடிய கட்டம் சட்டம் எந்த அளவுக்கு சந்தி சிரிச்சு நிக்குதுங்கிறத தான் காட்டுது. ஆனா இன்னைக்கும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அஞ்சு பிரிவு படை, ஆறு பிரிவு சொறிப்படை, அந்த படை இந்த படையெல்லாம் போட்டு தேடுறோம். இதுக்கு இடையில சம்பந்தப்பட்ட அந்த மாணவியினுடைய பெற்றோர் என்ன சொல்றாங்கன்னா, இது சம்பந்தமாக திலகர் திடல் மகளிர் காவல் நிலையத்திலிருந்து விசாரணைங்கிற பேர்ல பள்ளிக்கூடத்துல சீருடையோடு வந்து பிள்ளைகிட்ட விசாரிக்கிறாங்க. சட்டப்படி அது தப்பு, குற்றம். சீருடையோட போய் பள்ளிக்கூடத்திலேயோ ஒருத்தருடைய வீட்டிலேயோ போய் இப்படிப்பட்ட சம்பந்தப்பட்ட விஷயங்களை விசாரிக்க கூடாது என்பது சட்டம். ஆனாலும் பள்ளிக்கூடத்துல படிச்சுக்கிட்டு இருக்கிற பிள்ளைய போய் காவல்துறை அதிகாரிகள், அவர்களும் பெண் தான், பெண் காவல் அதிகாரிகள் தான். ஆனா அவங்க அவங்களுடைய பள்ளிக்கூடத்துல போய் பள்ளிக்கூடம் நடந்துகிட்டு இருக்கும்போது வகுப்பறையில போய் கூப்பிட்டு அந்த சீருடையோட ஒரு பிள்ளைய விசாரிக்கிறாங்கன்னா எப்படி இருக்குன்னு யோசித்து பாருங்க. இதாவது பரவாயில்லைங்க, அந்த பிள்ளைகளை ஒரு ஏழு எட்டு பிள்ளைங்க இருக்குதுங்களா அதுல, அந்த பிள்ளைகளை காவல் நிலையத்துக்கு வர சொல்லி இரவு பதினொன்றரை மணி வரைக்கும் வச்சு விசாரணைங்கிற பேர்லனா அப்ப இங்க என்ன நடக்குதுன்னே புரியலையே. காவலர்கள் யாருக்கு இருக்கணும்? அதுவும் மகளிர் காவல் அதிகாரிகள் யாருக்கு துணையா இருக்கணும்? குற்றம் செஞ்சவனு கூடயா? இந்த மாதிரி போக்கு எவ்வளவு பெரிய இழிவான சட்டம் ஒழுங்க கொண்டு போய் நிப்பாட்டி இருக்குங்கிறத நீங்க சிந்திச்சு பார்க்கணும். இதையெல்லாம் விட இப்ப தூத்துக்குடி விளாத்திக்குளத்துல புதூர் அரசு மேல்நிலை பள்ளியில ஹென்றி என்ற தியாகராஜன் சேட்டை பண்றான். இயற்பியல் வாத்தியார். ஃபீல்டு விசிட்னு வெளியே போறாங்க. ஃபீல்டு விசிட்னு வெளியில போய் இதே போல மாணவிகள்கிட்ட பாலியல் சீண்டல்ல விளையாடுறான். இதே போலவே சீவா பிளவர் லைட்டுங்கிற அந்த தலைமை ஆசிரியை எப்படி இங்க பொற்செல்வி கிருஷ்ணவேணி இதை கடந்து போனாங்களோ அதே மாதிரி அந்த அம்மாவும் இந்த வாத்தியாரை காப்பாத்துறதா இருக்காங்களே தவிர அந்த பிள்ளைகளுக்கு ஆதரவா இல்லை. ரெண்டு பக்கமும் பாருங்க, கேட்கிற இடத்துல யார் இருக்காங்கன்னா பெண் ஆசிரியர்கள் இருக்கிறாங்க, தலைமை ஆசிரியர்கள். ஆனால் ஒரு பெண்ணுக்கு, ஒரு மாணவிக்கு நான் கேட்கிறேன், அந்த செஞ்ச வாத்தியானு கேட்கிறேன், உனக்கும் மக இருக்குல்லடா, இந்த தட்டி கேட்காத இந்த பெண் தலைமை ஆசிரியர்கள் கேட்கிறேன், உங்களுக்கும் மக இருக்கும்ல, இல்ல இருந்திருக்கும்ல, பேர பெத்தி இருக்கும்ல, அந்த ஒரு குற்ற உணர்வு கூட இவங்களுக்கெல்லாம் வரல அப்படின்னா கேட்டா என்ன சொல்றான்? போஸ்கோ சட்டத்துல நாங்க வழக்கு பதிவு பண்ணியிருக்கோம். இங்கிட்டு தூத்துக்குடியா இருக்கட்டும், இங்க மதுரை தியாகராஜர் பள்ளியா இருக்கட்டும், ரெண்டுலையுமே இன்னும் தேடுறான். யார? வாத்தியார. ஏண்டா வாத்தியார் என்ன கடத்தல் மன்னனா, கொள்ள கொட்டக்காரனா, கூலிப்படையா? ஒரு வாத்தியான தேடி பிடிக்க முடியாத காவல்துறை என்னத்துக்குடா நீங்களா இருக்கீங்க? எதுக்கு இருக்கீங்க? போஸ்கோ சட்டம். போஸ்கோனா என்ன? முதல்ல prevention of children from sexual offence அப்படிங்கிறது தானே. என்ன ப்ரொடெக்ஷன் பண்ணிட்ட? Protection of children from sexual அஃபென்ஸ்னா இதுதான் நீ அவங்களை காப்பாத்துறது, இதான் ப்ரொடெக்ட் பண்ற விதமா? செக்ஸுவல் அஃபென்ஸ்ல இருந்து இதுதான் நீ ப்ரொடெக்ட் பண்ற லட்சணமா? இன்னைக்கு வரைக்கும் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வாய் திறந்து இந்த விஷயங்களை பேசியிருப்பாரா? ராமேஸ்வரத்துக்கு பேசுறாரு, ஏன்னா அது பள்ளிக்கு வெளியே நடந்துச்சு, அதனால தைரியமா உட்காந்து பத்திரிகையாளர் முன்னால பேசுறாரு. பள்ளிக்கூடத்துக்கு உள்ள நடந்ததை பத்தி என்னைக்காவது இதே மாதிரி பத்திரிகைக்கு முன்னால உட்காந்து பேசுவாரா? தஞ்சாவூர்ல நடந்தது, புதுக்கோட்டையில் நடந்தது, நீலகிரியில் நடந்தது, கிருஷ்ணகிரியில் நடந்தது, தூத்துக்குடியில் நடந்தது, மதுரையில் நடந்தது, இதெல்லாம் இப்ப சமீபத்தில் நடந்தது. இதுக்கு முன்னால் நடந்ததெல்லாம் எடுத்தோம்னா ஆயிரக்கணக்கில் போகும். அப்ப இந்த பள்ளி கல்வித்துறை என்ன அப்படிங்கிற கேள்வி வருதுல. மாணவிகளை காப்ப துப்பற்ற பள்ளி கல்வித்துறை என்னத்துக்கு உனக்கெல்லாம் ஒரு கல்வித்துறை, அதுக்கு ஒரு அமைச்சர்? அப்ப இதையெல்லாம் நீ ஆதரிக்கிற. இதே அன்பில் மகேஷ் பொய்யாமொழி நாற்பத்தோரு பேர் செத்துட்டாங்க கரூர் நனையும் சொல்லுன்னு அழுகிறார். அப்படியே ஊழ கண்ணீர் உருறாப்புல போய் அங்க போய் நின்னுக்கிட்டு. இந்த இன்னைக்கு ராமேஸ்வரத்துல ஒரு பிள்ளை விழுந்துருச்சு, இந்த இன்னைக்கு வந்து தியாகராஜர் பள்ளியில, தூத்துக்குடியில, எல்லா இடங்களையும் மாணவிகள் பாலியல் வன்கொடுமை போய் அழு, அங்க போய் உட்காந்து அங்க போய் அழுக வேண்டியதானே. எவ்வளவு பெரிய குற்ற செயல்பாடு. ஒரு ஆசிரியர் ஒரு வாத்தியா பண்ணலாமாயாத? எழுத்தறிவித்தவன் இறைவனா வாங்குறாங்க, இறைவனுக்கு ஒப்ப அவனை பார்க்கிறான், அம்மா அப்பாவுக்கு ஈடா பார்க்கிறான். இன்னொரு அம்மா அப்பான்னு கூட சொல்ல முடியாது, அம்மா அப்பாவுக்கு இணையானவர்கள் ஆசிரியர்கள், வாத்தியார்கள். ஆனா இங்க என்ன நடக்குது? ஏ ஒரு மாணவன் நல்லா இல்ல, அவன் தவறா இருக்கானா அவனை கண்டிக்கணும், அந்த இடத்துல நீ இருக்க. ஒரு மாணவி தவறா போறாள் அவளை கண்டிச்சு நல்வழிப்படுத்தணும், அந்த இடத்துல நீ இருக்க. ஆனா நீயே என்ன செய்யற இந்த இடத்துல? அம்மா அப்பாவை காட்டிலும் இந்த பிள்ளைய வாத்தியார்ட்ட ஆசிரியர்கள்ட்ட பள்ளிக்கூடத்துல தானே ரொம்ப நேரம் இருக்குதுங்க. நேரம் வேணா அதிக நேரம் இருக்கலாம் பெற்றோர்கிட்ட, ஆனால் அதுல எட்டு மணி நேரத்துக்கு மேல தூக்கத்துல இருக்குதுங்க. மிச்சம் உள்ள நேரத்தை நீ கடத்தி பாரு, ஆத்தாப்பன்ட்டு இருக்கிற விட இந்த ஆசிரியர் வாத்தியார்கள் கிட்ட தான் அந்த பிள்ளைய வந்து நிக்குதுங்க, அங்கதான் வாழுதுங்க, வளருதுங்க. அடுத்த தலைமுறையினுடைய தலைவர்கள் வகுப்பறையில் தான் உருவாக்கப்படுகிறார்கள். அப்படிப்பட்ட வகுப்பறையில இருந்து நல்லது கெட்டதை சொல்லித்தர வேண்டிய வாத்தியானே பிள்ளைகளை சீன்றான் அப்படின்னா இது வேலியே பயிர மேயுது.